பாஜக கூட்டணி சேர்த்து இந்தியா முழுவதும் குறைந்தபட்சம் 350 எம்பிக்களை பிடிக்கும்
நான் இந்தியா முழுவதும் கேட்கல சார், தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதியில் நீங்கள் டெபாசிட் நான் ஜெயிப்பீங்கன்னு கேட்கறது தப்பு நினைக்கிறேன்.
சார். நீங்கள் ஒரு விஷயம் சார், நீங்கள் நாடு முழுவதும் தேச அலை வீசுகின்றது, நாடு முழுவதும் தாமரை மீது அலை வீசுகின்றது.
டெபாசிட் எத்தனை தொகுதியில் வாங்க, எந்த நாட்டில்?
நாளைக்கு ஒரு விஷயங்கள், இப்போ ஒரு வேளை உங்கள் ஆசைக்கு ஏன் விடணும், நாளைக்கு ஐஎன்டி ஆட்சி வந்துன்னு வச்சுங்களேன், இதே தொழிலதிபர்கள்லாம் காங்கிரஸில் தான் சப்போர்ட் பண்ண போகிறாங்க.
என்ன சொல்ற, திமுகவை நான் உள்ளே கொண்டு வரவே இல்லை, திமுகவை பற்றி நான் கேட்கவே இல்லை. பிஜேபிக்கு போயிருக்கு, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் ஏன் திமுக எடுத்துகிட்டு வரீங்க இதுக்கு?
அந்த பணத்தை வாங்கி ஒளிச்சேக்கல எல்லாம் பக்கா ஒயிட் தானே கணக்கு காட்டுறாங்க. ஆகவே அந்த அமித்ஷா அவர்கள் சொன்னது போல் அந்த தேர்தல் பாண்டு என்பது, election எலக்ட்ரோலைட் பாண்டு என்பது கருப்பு பணத்தை ஒழிப்பான திட்டம். இதில் யாருக்கும் எந்த தீமையும் இல்லை. தேர்தல்
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி மேலிடத்துல இருந்து எந்த ஒரு அறிவுரையும் வராது அவருக்கு.
பாராளுமன்ற இதுக்கு எங்கள் ஆளுநர் என்ன பச்சை குழந்தையா சொல்லுங்கள்? பச்சை புள்ள அழுது சின்ன பால் கொடுக்குற அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்கள். ஆளுநர் சார், இந்தியாவிலே அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான ஆட்சி.
அதை தான் கேட்குறேன், பச்சை பிள்ளையா அவருக்கு தெரியாதான்னு கேட்குறேன். தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்கள் எல்லாமே சரியா இருக்கா?
சரி,
தமிழ்நாட்டு மேலே மட்டும் ஏன் தனி அக்கறைன்னு கேட்குறேன்.
அதாவது தமிழ்நாட்டு மக்களை தேசிய சிந்தனை இல்லாமல், ஆன்மீக என்ற சிந்தனை கூட இல்லாமல் பெரியாரையும் அண்ணாவையும் அந்த மனநிலையில் புகுத்தி அதன் மூலம் வெற்றி வாகை சூடக்கூடிய மனநிலைகள் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்காரு. கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காகத்தான் எந்த பணம் கொடுத்தாலும் அதை ஒயிட் ஆக்கணும், கருப்பு பணத்தை
எப்படி அந்த கருப்பு பணத்தை வந்து தன்னோட தேர்தல் நிதிக்காக, அதாவது கட்சி நிதிக்காக வாங்கிக்கிறதா?
ரைட்டு சொல்லுங்க.
10 ரூபா கொடுக்கலாம்.
சரி, இதுக்கு பேர் என்னதுங்கிறீங்க?
எது
இதுக்கு பேர் என்னது? டிப்ஸு.
சரி. ஓ, இப்போ நீங்கள் அந்த கருப்பு பணத்தை நீங்கள் டிப்ஸாக வாங்கிக்கிறீங்க.
சொல்கிற கேளுங்க சார், அது ஒரு டிப்ஸு.
ம்
ஒரு மாநிலத்தில் ஒரு ஆட்சி நடக்கின்ற போது அங்கு வந்து வெளிநாட்டு தொழில் முதலீட்டாளர்கள்
நீங்கள் சரி, இது மாதிரி பிரச்சாரம் பண்ணி தேர்தலை சந்திக்க போகிறீங்க.
பிரச்சாரம் பண்ணலன்னு இருக்குது சார்.
எத்தனை தொகுதியில் நீங்கள் டெபாசிட் வாங்குவீங்கன்னு நினைக்கிறீங்க?
அண்ணா திமுகவும் திமுகவும் ரகசியமாக ஒரு ஒப்பந்தம் செய்துள்ளார்கள். அந்த ஒப்பந்தத்தில் என்னவென்றால், நாம் ரெண்டு பேரும் சண்டை போடுவோம், நாம் தான் இந்த ஆட்சியில் இருக்கணும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், வேறு யாரும் பண்ணக்கூடாது.
சரி, இப்போ ரகசிய தொடர்பில் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரகசிய தொடர்பில் இருந்தது யாரு?
Big Bang Tamil BBT.
வணக்கம், இது பிபிடியின் நேர்காணல். இன்றைய நேர்காணலில் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கும் மூத்த பத்திரிகையாளர் திரு ராமன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
அடிக்கடி பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காரு. தேர்தல் நேரத்தில் அடிக்கடி வர்றாரு. மற்ற மாநிலங்கள் மேலே காட்டாத அக்கறை தமிழ்நாட்டு மேலே மட்டும் ஏன் அடிக்கடி வர்றதுனால தமிழ்நாட்டு மக்களோட மனதை வென்றலாங்கிற மாதிரி நினைக்கிறாரா?
இதுக்கு ஒரே லைனில் சொல்லப்போனால், போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும்னு தமிழில் ஒரு அருமையான பழைய பாலத்து பாடல் இது.
ம் ம்
தமிழ்நாட்டை வந்து 1967க்கு பிறகு தமிழ்நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள்னால் அண்ணா திமுக, திமுக இவங்க ரெண்டு தான் மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்காங்க. இவர்கள் வந்து மக்களை வந்து தேர்தலுக்காக மட்டும்தான் இவர்கள் பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் மக்களை ஒரு ஓட்டு வங்கிக்காகவும், இவர்களை ஒரு காட்சி பொருளாகவும், இவர்களை ஒரு பொழுதுபோக்கு அம்சமாகவும் தான் தமிழ்நாட்டு மக்களை திராவிட கட்சிகள் இதுவரைக்கும் பார்த்துட்டு இருந்தன. காரணம் வந்து எதையாவது ஒன்று சொல்லணும். இப்போ தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி தாண்டினா பெரியார் யாருன்னு தெரியாது, கும்மிடிப்பூண்டி தாண்டினா அண்ணா யாருன்னு தெரியாது. நீங்கள் சென்னை விமான நிலையத்தில் பாருங்கள்,
இல்லை, முடிப்பூண்டி தான்னா அண்ணா பெரியார் தெரியாதுன்னு சொல்கிறத எப்படி ஏற்றுக்கிறது நான்?
இதை இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு அந்த அந்த அதாவது இந்த அளவுக்கு மனநிலையை மாற்றிருக்கிறது இந்த திராவிட கட்சிகள் தான். நீங்கள் இந்த நிலைமைக்கு சொல்லக்கூடியவர்கள் உங்களை ஏன் தேசிய சிந்தனையாக ஊட்டலை? தமிழ்நாட்டு மக்களிடையே ஏன் தேசிய சிந்தனையை ஊட்டி இந்த தமிழ்நாட்டிலுக்கு தமிழுக்காக தொண்டு செய்த பன்னீர் ஆழ்வார்கள், நாயன்மார்கள், எவ்வளோ பேர் ஞானிகள், யோகிகள் எல்லாம் இருந்திருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து திரு சில்லை நடராஜர் கோயிலில் நந்தனார் எவ்வளோ பெரிய இதில் வந்து அவர்,
இல்லை, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. இதில் தேசிய சிந்தனைங்கிறது வந்து மனிதநேயத்தை தாண்டி மதவாதம் தான் பெருசுன்றீங்களா?
நீங்கள் ஏன் மதம் வந்து நினைக்கிறீங்க? அப்போ நீங்கள் பெரியாரை சொல்லக்கூடியவர் வந்து இந்தியாவிலேருந்து தமிழகத்தை தனியாக பிரித்து கொண்டு இது தனிநாடு, இது ரஷ்யாவும் உக்ரைன் எப்படி போ அது மாதிரி உக்ரைன் போட்டு இந்த தமிழ்நாடு நீங்கள் சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். ஏற்கனவே கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால் தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு தேசபக்தியை பற்றி நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, எங்களுக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வார்த்தையினுடைய நிலைப்பாடு என்ன? ஆ ராசா என்ன சொல்கிறாரு?
தேசபக்தி இல்லைன்னு சொல்லல, தேசபக்தியோட நிலைப்பாடு எங்களுக்கு தெரியும் தானே சொல்கிறாரு.
இவர்கள் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலையும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியாக சரி, தமிழ் இனம் என்ற ஒரு பொய்யான நிலைப்பாடை உருவாக்கி தேசியத்திலிருந்து தமிழ்நாட்டை தனியாக பிரித்து இது ஒரு தனிநாடு போல் ஆக்கி இதன் மூலம் குளிர்கண்டு வாக்குகளை பெற்று தங்களுடைய குடும்ப நல சேம நிதிகளை தான் பெருக்கி கொண்டார்களே தவிர்த்து.
தமிழ்நாடு மக்கள் மட்டும் இல்லாமல் இந்திய மக்களுக்கு வாழ்வுரிமைக்காக போராடுற ஒரே கட்சி பிஜேபி மட்டும்தான் சொல்கிறீங்க.
ஐயா நாங்கள் நல்லா புரிஞ்சுடுங்க. தொடர்ந்து நீங்கள் சொன்னீங்க, தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரதமர் மோடி தொடர்ந்து ஏன் வராருன்னா, நெருப்பு இல்லாமல் புகையாது. தமிழ்நாட்டு மக்களை இன்னும் இவர்கள் இப்படியே போண்டு போனால் ஒரு குடும்பம் வாழ்வதற்காக தான் இந்த திமுக ஆட்சி.
இல்லை, தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்கள் எல்லாமே சரியாக இருக்கா?
சரி,
தமிழ்நாட்டு மேலே மட்டும் ஏன் தனி அக்கறைன்னு கேட்குறேன்.
அதாவது தமிழ்நாட்டு மக்களை தேசிய சிந்தனை இல்லாமல், ஆன்மீக என்ற சிந்தனை கூட இல்லாமல் பெரியாரையும் அண்ணாவையும் அந்த மனநிலையில் புகுத்தி அதன் மூலம் வெற்றி வாகை சூடக்கூடிய மனநிலைகள் தொடர்ந்து ஐந்தாவது தலைமுறைக்கு இவர்கள் வந்து தவறான ஒரு எண்ணங்களை திணிக்கின்றார்கள். ஆனால் திமுக பொறுத்தவரை என்ன நிலைப்பாடுனா, ஆகட்டுண்டா தம்பி ராசா நடராசா மெதுவா செல்லையா, இதை மாதிரி மக்களை ஏமாற்றுறாங்க.
சரி, இப்போ
வந்து
ஊழல்னா திமுக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
ஊழலின் ஊற்றுக்கண்ணே திமுக தான்.
சரி, ஓகே, அது இருக்கட்டும். இப்போது தேர்தல் பத்திரம் விவகாரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. எஸ்பிஐக்கு வந்து ஒரு நாள் கெடு கொடுத்து தாக்கல் பண்ணணும், யார் யார் பண்ணியிருக்கா, எந்த கட்சிக்கு எவ்வளோ போயிருக்குங்கிறத அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் அதிகப்படியான நிதி வந்து எந்த கட்சிக்கு போயிருக்கு?
நீங்கள் எதை கேட்குறீங்கன்னு தெரியுது.
ம்.
ஏற்கனவே சம்பந்தமாக 2 நாளுக்கு முன்னால் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்காரு, கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காகத்தான் எந்த பணம் கொடுத்தாலும் அதை ஒயிட் ஆக்கணும், கருப்பு மட்டுமே.
எப்படி என்ன கருப்பு பணத்தை வந்து தன்னோட தேர்தல் நிதிக்காக, அதாவது கட்சி நிதிக்காக வாங்கிக்கிறதா?
ரைட்டு. இப்போ நீங்கள் உங்கள் வழிக்கே நான் வரேன்.
ஆ.
நீங்கள் குடும்பத்தோட ஹோட்டலில் போகிறீங்க, ஐயா 1050 ரூபா பில்லு வருது. நீங்கள் அந்த சர்வெண்ட் எவ்வளோ கொடுப்பீங்க? டிப்ஸ் எவ்வளோ கொடுப்பீங்க சொல்லுங்கள்? டிப்ஸ் எவ்வளோ கொடுப்பீங்க?
என்ன சரவணுக்கு என்ன டிப்ஸ்? ஒரு 5 ரூபா, இப்போ 10 ரூபாய் 20 ரூபா கொடுப்பேன்.
சரி, 20 ரூபா கொடுக்குறீங்க.
ஆ.
அங்கேருந்து அந்த ஹோட்டலில் டோரை திறந்து அங்கே ஒரு தபேதார்னு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு 10 ரூபா கொடுப்பேன்.
ரைட்டு. அங்கேருந்து இங்கே காரில் உட்காடுறீங்க, காரில் உட்காந்து அந்த ரோட்டில் வந்து டிராஃபிக்கை கிளியர் பண்ணதுக்கு அங்கே ஒரு வாட்ச்மேன் இருப்பார், அவருக்கு எவ்வளோ கொடுப்பீங்க சொல்லுங்கள்?
சரி, ஒரு 10 ரூபா கொடுக்கலாம்.
சரி, இதுக்கு பேர் என்னது?
ம்.
இங்கே இருங்க, இதுக்கு பேர் என்னது?
எது?
டிப்ஸு.
சரி. ஓ, இப்போ நீங்கள் அந்த கருப்பு பணத்தை நீங்கள் டிப்ஸாக வாங்கிக்கிறீங்க.
சொல்கிற கேளுங்க சார், அது ஒரு டிப்ஸு.
ம்.
ஒரு மாநிலத்தில் ஒரு ஆட்சி நடக்கின்ற போது அங்கு வந்து வெளிநாட்டு தொழில் முதலீட்டாளர்கள் அல்லது இந்த மாநிலத்தினுடைய தொழில் முதலீட்டாளர்கள் அவங்களுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி இந்த அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் மீட்டிங் போடுறாங்க, மாநாடு கூட்டுறாங்க, கட்சி வளர்ச்சிக்கும் போது அந்தந்த மாநிலங்களில் வாங்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் மறைமுகமாக அங்கே வந்து அந்த தொழில் நடத்தக்கூடிய நிறுவனங்கள் டொனேஷன் கொடுக்குறாங்க. ஆனால் இது எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒயிட்டில் கொடுங்க என்று அதை வாங்கி ஒயிட்டில் கணக்கு கட்டல என்ன தவறு இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்.
இது நான் அமித்ஷா சொல்லியிருக்காரு, இது வந்து கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கான ஒரு திட்டம்.
ம்.
இதை வந்து காங்கிரஸ் மாநிலத்தில் ஆளுல பார்க்கலையா? ஆகவே அந்த அமித்ஷா அவர்கள் சொன்னது போல் அந்த தேர்தல் பாண்டு என்பது எலக்ட்ரோலைட் பாண்டு என்பது கருப்பு பணத்தை ஒழிப்பான திட்டம். இதில் யாருக்கும் எந்த தீமையும் இல்லை.
இல்லை சார், பிஜேபி வந்து நாங்கள் ஊழல் பண்ண மாட்டோம், சுத்தமான கட்சின்னு சொல்லலையே.
தேர்தலுக்காக சார் திரும்ப சொல்கிறேன் சார், அது ஊழல் பணம் அல்ல.
ம்.
அந்த அங்கே நடத்தக்கூடிய நிறுவனங்கள் டொனேஷனாக கொடுக்குறாங்க, அதை ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. என்ன அர்த்தம்? இப்போ அதே பிளாக்ல வாங்குறதுக்கு பெரிய நேரம் ஆகாதா
எஸ்பிஐயுமே அந்த தேர்தல் பத்திர விவகாரத்தில் வந்து முழுமையான கணக்கு இன்னும் கொடுக்கலையே. மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ்கோட அவங்க கொடுத்த என்ன டொனேஷன்ஸ்லாம் இன்னுமே வெளில வரலையே.
சார்? ஒரு விஷயம் சார், நீங்கள் இது வந்து ஒரு மாநில ஒரு தேசிய அளவில் டொனேஷன் பற்றி ஒரு பேங்க் வந்து எடுத்தங்கோத்துன்னு பண்ண முடியாது. அப்படி பார்த்தா சுவிஸ் பேங்க்கில் இன்னைக்கு இந்தியாவுடைய கருப்பு பணங்கள் வந்து எத்தனை லட்சம் கோடி பணம் கிடக்குது சொல்லுங்கள். 1940லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஹைதராபாத் நிஜாமுடைய பணமே சுவிஸில் இருக்குன்னு சொல்கிறாங்க வந்து.
கருப்பு பணங்களை மீட்டு வருவேன்னு சொல்லி தானே மோடி அவர்கள் வந்து ஆட்சி.
சார் நீங்கள் ஒரு விஷயம் சார், மோடி தைரியமாக சொல்கிறாரு கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டும் சொல்லுவார். கருப்பு பணத்தை வச்சிருக்கிறது யாரெல்லாமா குடும்ப ஆட்சி நடத்தக்கூடியவங்க தமிழ்நாடு இந்தியா முழுவதும் வச்சுருக்கிறாங்க. அவங்க முன்னின்று பிரதமர் அந்த கேட்ட அந்த கேள்விக்கு நாங்களும் பதிலளித்து நாங்களும் சேர்ந்து கருப்பு பணத்தை ஒழிப்போம்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? பிரதமர் சொல்கிறார்ல, திரும்பவும் சொல்ல 2024 கருப்பு பணம் ஒழிப்போம் சார்.
சொல்கிறவர் தானங்க செய்யணும். சொல்லாதவங்களை பற்றி ஏன் நீங்கள் அவங்கள ஏன் ப்ளேம் பண்ணுறீங்க? சொல்கிறவர் செய்யணும்ல
கருப்பு பணத்தை பதுக்கி வைத்து மக்களுடைய வரி பணங்களை கொள்ளையடித்து மக்களுடைய திட்டப்பணிகளை கொள்ளையடித்து அரசை அரசையும் இடியும் ஐடி ஏமாற்றிய அந்த துறையை இடி ஐடி ரெய்டு பண்ணும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சார். யார் வேணாலும் வச்சிருக்கட்டும் சார். இல்லை
இது இடியும் ஐடியும் பாஜகவுடைய ஒரு தனி ஒரு பிரிவு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ என்ன சொல்கிறீங்க? அதாவது இந்த நாட்டில் மக்கள் வந்து ரேஷன் கடையில் நின்று இலவச அரிசியை வாங்கி எப்படி சாப்பிட்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை கழிக்கிறாங்களோ அதே போல் எங்களுடைய அமைச்சரவைகளும் எல்லோரும் கரையப்படியாத கருத்துக்கு சொந்தக்காரர்கள்னு சொல்ல தயாராக இல்லை. பேச்சு
சரி, இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணி நீங்கள் தேர்தலை சந்திக்க போகிறீங்க. நீங்கள் சரி, இது மாதிரி பிரச்சாரம் பண்ணி தேர்தலை சந்திக்க போகிறீங்க.
பிரச்சாரம் பண்ணலன்னு இருக்குது சார்.
எத்தனை தொகுதியில் நீங்கள் டெபாசிட் வாங்குவீங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் ஒரு விஷயம் கேளுங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக கூட்டணிகள் கண்டு நடுங்கி பயந்து இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி என்பது பாஜக கூட்டணி கண்டுதான் அவர்கள் பயப்படுகின்றார்கள். அண்ணா திமுகவும் திமுகவும் ரகசியமாக ஒரு ஒப்பந்தம் செய்துள்ளார்கள். அந்த ஒப்பந்தத்தில் என்னவென்றால், நாம் ரெண்டு பேரும் சண்டை போடுவோம், நாம் தான் இந்த ஆட்சியில் இருக்கணும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், வேறு யாரும் பண்ணக்கூடாது.
சரி, இப்போ ரகசிய தொடர்புல இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரகசிய தொடர்புல இருந்தது யாரு?
அதாவது திரும்பவும் சொல்கிறேன், அண்ணாமலை அவர்கள் டெல்லியில் அதிமுக தலைவர் பொதுச் செயலரான எடப்பாடி அவர்களை கொடுத்து பிரதமர் அழைத்து அந்த கூட்டணியை வச்சு என்டிஏ கூட்டணி மீட்டிங் போட்டாங்க.
ம்
தமிழ்நாட்டில் வந்த பிறகு செய்தியாளர் கேட்கிறார்கள், நீங்கள் 2026 பிஜேபி அதிமுக கூட்டணி தொடருமா என்று கேட்கின்றார்கள். அப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, கூட்டணியை பொறுத்தவரையிலும் நாங்கள் 2026 நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம்.
ம்
அப்படி இருக்கும்போது இன்னொரு கட்சியை நாங்கள் எப்படி முதலமைச்சர் ஆக்குவோம் என்று சொல்வோம்னு சொன்னார்.
ம்
அதன் பிறகு தான் அதிமுக உஷாராகினது. அதன் பிறகு தான் திமுகவும் அதிமுகவும் மறைமுக ஒரு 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 அங்கோ போட்டு பிஜேபியை ஒழித்து கட்ட வேண்டும், பிஜேபிக்கு எலெக்ஷனில் ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரகசிய ஒப்பந்தம்
இல்லை, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக விட பிஜேபிக்கான செல்வாக்கு அதிகமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்கின்றது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சி நினைத்திருந்தால் அன்றே ஜெயலலிதா அம்மையார் காலமான பிறகு அன்றே அந்த கட்சியை வந்து நினச்சா அந்த ஆட்சியில் அவங்க ஏன் வர வேண்டிய அவசியம் கிடையாது. அன்னைக்கு சசிகலா அம்மையாரின் காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டு அந்த அம்மாவுடைய அனுதாபத்தை பெற்று சரி இவங்க விசுவாசம் இருக்கின்றார் என்று 2 ரூபாய் கமிஷன் பண்ணி வியாபாரம் செய்த எடப்பாடியை ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. ஆனால் சசிகலா அம்மையார் ஜெயிலுக்கு போன பிறகு இந்த அம்மையார் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி அவங்க ரிலீஸ் ஆகி ஜெயிலில் தண்டனை பெற்று ரிலீஸ் ஆகி வரும்போது கட்சி கொடியையே பண்ணக்கூடாதுன்னு நீதிமன்றத்தின் மூலமாக உத்தரவு வாங்கிய எடப்பாடி அன்கோக்களை நன்றி உள்ளவர்கள் என்று சொல்லலாமா, நன்றி இல்லாதவர்கள் என்று சொல்லலாமா, நன்றி கெட்டவர்கள் என்று சொல்லலாமா?
சரி சரி, எடப்பாடி விவகாரம்லாம் வருவோம். அதுக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா மரணத்துக்கு அப்புறம் அம்மையார் சசிகலா போயிட்டு ஆட்சி அமைக்கிறதுக்காக ஆளுநரை போய் பார்த்தாங்க. 125 எம்எல்ஏக்களோட ஆதரவோட. அப்போ அந்த ஆளுநர் என்ன பண்ணார்? இங்கேருந்து அப்சாண்ட் ஆனாரா இல்லையா?
அப்சனல் அவர் மகாராஷ்டிராலும் இன்சார்ஜ் கமிஷனர் இன்சார்ஜ் ஆளுநர் வேலை இருந்தனால அவங்க போனார் வந்து.
அவர் இங்கே இல்லை, அவங்க போய் ஆளுநரை சந்திக்கிறாங்க, ஆட்சி அமைக்கிறதுக்கான உரிமை கோர்றாங்க. பதவி பிரமாணம் பண்ணி வச்சிருந்தா இன்னைக்கு அந்த அதிமுகங்கிற ஒரு கட்சி மூணா பிளவுபட்டு இருக்காதுல்ல.
இது சம்பந்தமாக ஆளுநர் தான் அது செய்ய வேண்டியதை தவிர்த்து எதுக்கும் பாஜகவுக்கும் எதுக்கு சுண்டு மூட்டை போடுறீங்க சொல்லுங்கள்? எதுக்கும் பாஜகவுக்கு எதுக்குங்க சுண்டு மூட்டை போடணும்னு சொல்லுங்கள்.
சரி சரி சரி, இப்போ இருக்கிற RN Ravi அவர்கள் இப்போ வந்து அடிக்கடி வந்து தன்னோட அதிகார வரம்புக்கு மீறி செயல்பட்டு அடிக்கடி மூக்க உடச்சிக்கிறதே அவரோட வேலையாகவே இருக்குது. அது இப்போ பொன்முடி விவகாரத்துலையும் அதான் நடந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
பொன்முடி சத்தியவான் சாவித்திரியா?
இது
இல்லை பொன்முடி அவர்கள் சத்தியவான் சாவித்திரியா?
இல்லை, பொன்முடி சத்தியமான சாவித்திரியாங்கிறது வந்து நீங்கள் சொல்லக்கூடாதுல்ல.
இல்லை கரைப்படியாத கரமா? ம்
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு?
ம்
தண்டனைக்குரிய குற்றவாளியாக இருந்தால், தண்டனை பெற்றிருந்தால் தான் அவருக்கு வந்து நீங்கள் பதவி பிரமாணம் பண்ண வைக்கக்கூடாது. அவர் வந்து அவரோட தண்டனை வந்து நிலுவையில் இருக்குது, ஒத்தி வச்சுருக்காங்க. இப்போ உச்சநீதிமன்றமே அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க சொல்லியிருக்காங்க. நான் பண்ண முடியாதுன்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? இவருக்கு அந்த அதிகாரம் இருக்கா?
மேதகு ஆளுநர் RN Ravi வர்றதுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் நீதித்துறையையே வளைத்து பாக்கெட்டில் போட சொல்லக்கூடிய ஆட்கள். ஸோ அவங்களுக்கு வந்து சாதக
இல்லை சார், தமிழ்நாடு கட்சியை விடுங்க சார், இந்த அதிகாரம் யார் சார் கொடுத்தது அவருக்கு?
இந்த அதிகாரத்தை பொறுத்தவரையும் ஆளுநர் வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடு ஆளுநருக்கு தெரியும். காலமும் நேரமும் கனிந்து வரும்போது சட்ட ரீதியாக லீகல் எல்லாம் ஒப்பீனியன் வாங்கி தான் அவருக்கு பதவியை கொடுப்பாங்க. தவிர எடுத்து ஏன் அவ்வளோ பெரிய ஆசையாக, அவ்வளோ அவ்வளோ அம்புட்டு ஆசையாக நாட்டு மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் பணியாற்ற வேண்டும் எல்லாம் பொருளக்கூடிய அந்த லாகா.
சார்? பதவி உச்சநீதிமன்றமே சொன்னதுக்கு அப்புறம் அவர் முறையான வழியில தான் போய் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாருன்னா இது எந்த வகையில் எடுத்துக்கிறது?
உச்சநீதிமன்ற
ஒரு நாள் கெடு கொடுத்துருக்காங்க தெரியுங்களா நேற்றுக்கு.
மாண்புமிகு உச்சநீதிமன்றத்துக்கு ஆளுநர் சட்ட வல்லுநர்களை ஆராய்ந்து உள்துறை செயலகத்தை ஆராய்ந்து கண்டிப்பாக நீதிமன்றத்துக்கு தக்க பதில் கொடுப்பார்கள். ஆனால் பொன்முடியை நீங்கள் சொன்ன மாதிரி நிச்சயமாக இப்போதைக்கு அவர் பதவியேற்க முடியாது. தேர்தல்
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி மேலிடத்துல இருந்து எந்த ஒரு அறிவுரையும் வராது அவருக்கு.
பாராளுமன்ற இதுக்கு எங்கள் ஆளுநர் என்ன பச்சை குழந்தையா சொல்லுங்கள்? பச்சை புள்ள அழுது சின்ன பால் கொடுக்கற அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்கள். ஆளுநர் சார் இந்தியாவிலே அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான வந்து விஷயங்களை படித்து வரலாற்று சுவடுகளை படித்து தமிழகத்தில் வந்து இன்றைக்கி வந்து இவரை மாதிரி ஒரு தலை சிறந்த அறிவார்ந்த ஒரு ஆளுநர் தமிழ்நாட்டில் இதுவரையும் கிடைக்கவில்லை.
அதை தான் கேட்குறேன், பச்சை பிள்ளையா அவருக்கு தெரியாதான்னு கேட்குறேன்.
அதனால தான் நாட்டுக்கு ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லை என்று அண்ணா என்றோ சொன்ன அந்த வாசகத்தை இப்போது வந்து தோளில் துண்டை பண்ண சுற்றிட்டே இருக்கிறாங்க. வா வா போடுங்க போடுங்கன்னு இன்றைக்கி பாஜக இன்றைக்கி திமுகவுடைய பார்லிமெண்ட் தேர்தல் அறிக்கையிலே அதிகாரத்தை குறைப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் எப்படிங்க குறைக்க முடியும்னு சொல்லுங்கள். வந்து
இப்போது காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்கெல்லாம் முடக்கியிருக்காங்க, இது கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இன்னும் இங்கே சொல்கிறத பார்த்தா ஒரு நிமிஷம் ஒரு கால் புரிஞ்சுக்கிறேன் சார்.
இது காழ்ப்புணர்ச்சி தானே இது?
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ இல்லை சார், நீங்கள் இல்லை சார்.
தேர்தல் நேரத்தில் ஏன் சார் இதை பண்ணணும்? 2019 இருந்து 2022க்குள்ள, அதாவது 2020-21 வரைக்கும் நடந்த விஷயத்துக்கு இப்போ ஏன் நடவடிக்கை எடுக்கணும்?
சார், நீங்கள் சொல்லக்கூடிய காங்கிரஸ் என்பது அன்றே உணர்ந்தது பக்கா காங்கிரஸ், இன்று இருப்பது சொக்கா காங்கிரஸ். இன்றைய காங்கிரஸுடைய ஹெட் குவார்ட்டர்ஸு ஐரோப்பிய யூனியன் மிஷினரி, இன்றைய காங்கிரஸின் ஹெட் குவார்ட்டர்ஸு ஹிண்டன்பர்கு, BBC போன்ற இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை திணிக்கக்கூடியவர்களிடம் காங்கிரஸ் சிக்கி கொண்டது. அவர்கள் சொல்லுகின்றார்கள். நேற்று கூட ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, சாப்பாடு கஞ்சிக்கு கூட கஞ்சி கூட வழியில் இவ்வளோ பொய் மூட்டை சொல்லாமா?
பிஜேபியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே சார்
அதாவது அந்த பணத்தை வச்சு தான் சார் சட்ட ரீதியாக நேர்கள் நீங்கள் வந்தால் எல்லாமே ஓகே. இப்போ தேர்தல் ஆணையம் ஃப்ளையிங் ஸ்குவாட் வச்சு பிடிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இது என்ன கணக்கு காட்டு, கணக்கு காட்டி பணத்தை எடுத்துகிட்டு போன்னு சொல்கிறாங்க. நீ என்ன பண்ண முடியும்? அது இல்லாட்டா தேர்தல் முடிஞ்சு 3 மாதம் கழிஞ்சு இங்கே முறையான வழியில் கணக்கு கொடுத்து பணத்தை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா தப்பு இருக்குது. அப்போ ஒரு சோதனை பண்ணக்கூடாதா? ஒரு ஃப்ளையிங் ஸ்குவாட்னா அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய ரூல்ஸ் பிரகாரம் எல்லா வண்டியும் செக்கப் பண்ணல, என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள்? யாராக இருந்தாலும் என்ன, அது யாராக இருந்தாலும் என்ன. ஆனால் ஆகவே காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் சார்,
சரி, இல்லை சார், காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்கை முடக்கியிருக்காங்க.
அந்த பணங்கள் அனைத்தும் சட்டத்துக்கு புறம்பாக பெறப்பட்டது, சட்டத்துக்கு விரோதமாக பெறப்பட்டது.
இப்போ பிஜேபி பெற்றிருக்காங்களா இல்லை வந்து சட்டத்துக்கு உட்பட்டு பெற்றிருக்காங்களா? இப்போ தானே நீங்கள் சொன்னீங்க கருப்பு பணத்தை நன்கொடையாக பெற்றிருக்கோன்ட்டு.
லீகல் இல்லைன்னா சார், ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம், கருப்பு பணத்தை அதுக்கு கணக்கு அவங்க யார் யார்கிட்ட வாங்கியிருக்குன்னு கணக்கு கொடுத்துருக்காங்க.
வருமான வரித்துறை மூலியமாக சோதனை நடத்தி ஒரு மார்ட்டின் தெரியும்ல, லாட்டரி சீட்டு மார்ட்டின் சொல்லுவாங்கள்ல, அவங்களோட அலுவலகத்தில் அவர் சார்ந்த நிறுவனங்களெல்லாம் சோதனை பண்ணாங்க.
ம் சொல்லுங்கள்.
சோதனை பண்ணதுக்கப்புறம் அந்த சோதனை முடிஞ்ச ஒரு வாரத்தில் அவரோட நிறுவனத்திலேருந்து 200 கோடி ரூபாய் நன்கொடை போயிருக்கு. இது எப்படி எடுத்துக்கிறது பிஜேபிக்கு?
இப்போது இல்லை, இப்போ நீங்கள் மார்ட்டின் வந்து என்னன்னா பிஜேபி மட்டும்தான் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்களா? தமிழ்நாட்டில் வந்து இந்த தேர்தலில் அதிகமாக அவங்க தான் வாங்கியிருக்காங்க சார்.
சார், நான் கேட்குறது வந்து வருமான வரித்துறையில இருந்து ரைடு போனாங்க, அதுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ள பிஜேபிக்கு நிதி போயிருக்கு. இதை எந்த வகையில் எடுத்துக்கிறதுன்னு நான் கேட்குறேன்.
ஓகே ஓகே, இல்லை இல்லை, அது ஓகே சார். தேர்தலுக்காக நிதி பார்ட்டி வந்து அதெல்லாம் கிடையாது.
வருமான வரித்துறை மூலியமா மிரட்டி வாங்கியிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
எந்த இதுவும் மிரட்டலை. நீங்கள் எப்படி தானே யோக்கியா வரேன் செம்படுத்து உள்ளே இருக்குது. திமுக ஆட்சியில் வந்து மக்கள் தேனாரும் பாலாறும் ஓடுது மலையும் திமுக ஆட்சியில் நடத்தக்கூடிய கம்பெனி நிறுவனங்கள் ஏங்க பிரியாணி கடையே திமுககாரங்க விட்டு வைக்கல. நீங்கள் என்ன பேசுகிறீங்க பெருசாக வந்து சொல்லுங்கள். வாங்கினாங்க
இப்போ இதுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன், திமுகவை நான் உள்ளே கொண்டு வரவே இல்லை, திமுகவை பற்றி நான் கேட்கவே இல்லை. பிஜேபிக்கு போயிருக்கு, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் ஏன் திமுக எடுத்துகிட்டு வரீங்க இதுக்கு?
ஏங்க? அப்படி கொடுத்தாலும் அவங்க மறைமுகம் வாங்கலையே சார்.
நேஷனல் பார்ட்டி கொடுத்துருக்காங்க, உங்கள் ஸ்டேட்டில் இருக்காங்க, இந்த ஸ்டேட்டில் இருக்காங்க, இங்கே கொடுத்துருக்காங்க, அது வேறு விஷயம் சார்.
அந்த 200 சார், அந்த 200 கோடி வாங்கினாலும் அந்த பணத்தை வாங்கி ஒழிச்சு வைக்கல, எல்லாம் பக்கம் ஒயிட் தானே கணக்கு காட்டுறாங்க. ஆகவே பாஜக உள்துறை அமைச்சர் சொன்ன போல் கருப்பு பணத்தை ஒழிக்க தான் வாங்கியிருக்கு சார்.
சரி, அதானி அம்பானி நிறுவனங்கள்லாம் கொடுத்த தேர்தல் நிதி எங்கே சார்? அது அந்த கணக்கெல்லாம் எங்கே சார்?
அதானி அம்பானி கொடுத்தது ஏதோ பிஜேபி மட்டும் தான் கொடுத்ததுன்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள், சொல்கிற கேளுங்க சார்.
சரி, பிஜேபிக்கு கொடுத்தாங்கல்ல, அந்த கணக்கு எங்கே சார்?
அதானி அம்பானி வந்து அதானி அம்பானியை வளர்த்து விட்டதாரு காங்கிரஸ் ஆட்சியில் தான் வளர்த்து விட்டாங்க. நாளைக்கு இன்னொரு ஆட்சி வந்தால் கூட ஆமாம் சார், ஆமாம், நீங்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள்.
சார், அதானியை வந்து காங்கிரஸ் ஆட்சியில் வளர்த்து விட்டாங்களா?
திமுக ஆட்சியிலே லிங்க் இருக்கிறாங்களே, அப்போ இந்த இது இல்லைன்னு சொல்ல முடியுமா
இல்லை, காங்கிரஸ் ஆட்சியில் தான் வந்து அதானி குரூப் வந்து விரல் விற்று என்ற பணக்காரங்களில் ஒன்றா வந்தாங்களா?
சார்? ஒரு இல்லை சார், ஒரு விஷயம் சார், அவர்களுக்கு பிள்ளையார் சொல்லப்படுது காங்கிரஸ் தான். நாளைக்கு ஒரு விஷயங்களுக்கு இப்போ ஒரு வேளை உங்கள் ஆசைக்கு ஏன் விடணும்? நாளைக்கு ஐஎன்டி ஆட்சி வந்துன்னு வச்சுங்களேன், இதே தொழிலதிபர்கள்லாம் காங்கிரஸில் தான் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. ஆகவே தொழில் அதிபர்கள், தொழில் நலன்களை பெருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அந்த சீசன் பக்தியாக இருப்பார்கள். வந்து உண்மையான பக்தி என்பது சொல்ல முடியாது. நாடு முழுவதும் ராமர் அலை வீசுகின்றது, நாடு முழுவதும் தேச அலை வீசுகின்றது, நாடு முழுவதும் தாமரை மீது அலை வீசுகின்றது.
எந்த நாட்டில் சார்?
முதல் டோஸ் 2014 போட்டார்கள், ரெண்டாவது டோஸ் 2019 போட்டார்கள், மூன்றாவது டோஸ் கொஞ்சம் ஹெவியாக சத்து போட்டு சைடு எஃபெக்ட் வராமல் இருக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இந்த தேர்தலில் மீண்டும் பாஜக மூன்றாவது டோஸு, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
எத்தனை தொகுதியில் நீங்கள் பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? பாஜக கூட்டணி.
பாஜக கூட்டணி சேர்த்து இந்தியா முழுவதும் குறைந்தபட்சம் 350 எம்பிக்களை பிடிக்கும்
நான் இந்தியா முழுவதும் கேட்கல சார், தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதியில் நீங்கள் டெபாசிட், நான் ஜெயிப்பீங்கன்னு கேட்குறது தப்புன்னு நினைக்கிறேன்.
சார். நீங்கள் ஒரு விஷயம் சார், எப்பொழுதுமே நீங்கள் பொதுவாக தமிழ்நாட்டில் தொலைக்காட்சி ஊடகத்தின் நெறியாளர்கள்லாம் கொஞ்சம் கம்யூனிஸ்ட்டு, கொஞ்சம் தீக்கா, கொஞ்சம் ராகு கேதுவான அந்த கம்யூனிஸ்ட் இடதுசாரி.
டெபாசிட் எத்தனை தொகுதியில் வாங்குவீங்க?
ராகு கேதுகளுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த இடம் கிடையாது. எவனா இழிச்சவன் வந்தால் மேலே உட்காந்துட்டு ராகு கேது தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்தியாவில் நீங்கள் அந்த ராகு கேதுவான கம்யூனிஸ்ட்டை பாருங்கள், அவன் பேசுகிற பேச்சை பாருங்கள். ஆலந்தே பாருங்கள், போலந்தே பாருங்கள், பின்லாந்தே பாருங்கள், நெதர்லாந்தே பாருங்கள், அங்கெல்லாம் வீழ்ந்தது கம்யூனிசம். இந்தியாவில் தான் ஒரிஜினலிசம்னு சொல்லுவான். கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எதிர்த்து நிற்கிது. அதே கம்யூனிஸ்டும் தமிழ்நாட்டை சொல்லுது நாங்களாம் ஒன்றா இருப்போம்னு சொல்கிறாங்க. அப்போ என்னங்க இதில் அங்கே இது வந்து? ஆகவே இந்தியாவில் பொறுத்தவரையிலும் நான் சொல்கிறேன், பாஜக மீண்டும் ஆட்சி அமையும். ஊழல்களை களைத்தெடுக்க இதுவே தக்க தருணம். அதனால தான் தமிழ்நாட்டில் வந்து திமுக வந்து அல்லு கலண்டு நிற்கிறாங்க, பயந்து இருக்கிறாங்க, தூக்கத்தை கலந்து கொண்டிருக்கிற அறிவாலயம். ஆகவே தான் அவர்களுக்கு பாஜக ஒழிக்க முடியும் சொல்லுகின்றார்கள். நிச்சயமாக பாஜக ஒழிக்க முடியாது. தமிழ்நாட்டில் இதே போல் பாஜக மெகா கூட்டணி அமைத்த வரலாறு கிடையாது. காரணம் என்னவென்றால், நீங்கள் சொல்கிறீங்க குறைந்தபட்சம் 39 பார்லிமெண்ட் தொகுதியில் பாஜக கூட்டணி 10 தொகுதியிலிருந்து 13 தொகுதி வரையும் கைப்பற்றும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் மக்களின் மனங்களை வைத்து தேர்தலை சந்திக்கின்றோம். ஆகவே பணமா மனமா என்பது தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டுகளை ஜூன் 4ஆம் தேதி ஓட்டு பண்ணி பாருங்கள்.
இல்லை சரி, திமுக கூட்டணி வந்து பணத்தை வச்சு நிற்கிறாங்க. இப்போது அந்த என்ன சொல்கிறது, இளைஞர் அணி மாணவர் அணி மாதிரி அமலாக்கத்துறை அணி, அது வருமான வரி துணி, அது சாரி அணி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நிற்குதுன்னு சொல்லி.
தமிழகம் ஒரு திராவிட சிந்தனை உள்ள பொய்யான தகவலை கொடுத்து மக்களை திசை திருப்பி தங்களுடைய குடும்ப நல சேம நதிகளை பெருக்கிக் கொள்வதில் திராவிட கட்சிகள் நிகர் திராவிட கட்சிகள் தான் என்பதில் தான் பிரதமர் தொடர்ந்து சொல்லுகின்றார். 2024 தேர்தலுக்கு பிறகு திராவிட கட்சிகள் காணாமல் போகும் சொல்லுகின்றார்.
சரி, யாரு காணாமல் போகிறாங்க என்னங்கிறது நம்ம எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்ப்போம். பல்வேறு விடயங்களை உங்களோட அனுபவ ரீதியாக எங்கள்கிட்ட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.
Big Bang Tamil BBT.